அனைவருக்கும் வணக்கம். நாம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ காட்சி கம்பீரமாக காட்சி கொடுக்கக்கூடிய முனியப்பன் சுவாமி தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த முனியப்பன் சுவாமியை நாம் வழிபட்டோம் அப்படின்னா இங்கு எந்த விதமான தீய சக்தி இருந்தாலும் அது விலகி போகும் அப்படின்னு சொல்கிறதோட, இங்கு வழிபாட்டுக்கு கட்டுவர்த்தனம் அப்படின்னு ஒரு பெயர் சொல்லி திருஷ்டி கழிக்க எலுமிச்சம்பழத்தில் குங்குமம் தடவி கழிக்கிறாங்க. மூலவர் முனியப்பன் இங்கு வெண்ணங்கொடி அப்படிங்கிற ஒரு மரக்கொடியில் படர்ந்த பகுதியில் அமர்ந்த நிலையில் காட்சி கொடுக்குறாரு. இதனால் இந்த முனியப்பன் சுவாமியை வெண்ணங்கொடி முனியப்பன் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் எங்கே எழுந்தருளி இருக்காரு, இவருடைய சக்தியை பற்றி கேட்கும் போதே நமக்கு ரொம்பவே ஆச்சரியமான விஷயங்கள் நிறைய சொல்கிறாங்க. அதாவது எப்படிப்பட்ட ஒரு செய்வினையாக இருந்தாலும், எப்படிப்பட்ட ஒரு எதிர்மறையான விஷயமா இருந்தாலும் சரி, இந்த முனியப்பனை வந்து நம்ம வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அவர் நமக்கு பாதுகாப்பாக இருப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. 500 வருடம் பழமையான இந்த வெண்ணங்கொடி முனியப்பன் பற்றிய ரொம்ப ஆச்சரியமான தகவல்களை தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த முனியப்பன் சுவாமியை பற்றி தகவல்கள் உங்களுக்கும் தெரியும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் வெண்ணங்கொடி முனியப்பனுக்கு போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இதே போல் முனியப்பன் சுவாமி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நிறைய ஊர்களில் காவல் தெய்வமாக இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். உங்கள் ஊர்லேயும் இது போல் ஒரு மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு காவல் தெய்வம் இருக்காரு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் அவருடைய பெயரை நீங்கள் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த முனியப்பனை நீங்கள் வழிபட்டு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடந்திருக்கு அப்படின்னாலும் நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோவில் இன்னும் நீங்கள் அறியாத பல விஷயங்கள் உங்களுக்கு ஆச்சரியம் அளிக்கக்கூடிய வகையில் காத்திருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த முனியப்பன் சுவாமியுடைய பெருமையாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, குழந்தை வரம் இல்லாதவங்க, குழந்தை இல்லாதவங்க இந்த முனியப்பனை வந்து வழிபட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக அவர்களுக்கு குழந்தை வரம் கிடைக்குது என்றும், அதே போல் திருமணம் தடையாயிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இங்கு வந்து வேண்டிக்கிறாங்க. அப்படி வேண்டிக்கிட்டு இங்கு வேல் விலங்கு அப்படின்னு ஒரு சிறிய இரும்பு கம்பி ஒன்று இருக்காங்க. இதை கொண்டு சுவாமிக்கு பூஜை செய்கிறாங்க. ஏன் இந்த கம்பியை கொண்டு பூஜை செய்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, எப்படிப்பட்ட தீய சக்தியாக இருந்தாலும் அது விலகி போய் பய உணர்வு நீங்குவதாக சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த வழிபாட்டுக்கு கட்டுவர்த்தனம் அப்படின்னு இன்னொரு பெயரும் ஒன்று சொல்கிறாங்க. இத்தகைய வழிபாடு மிக சில கோவில்களில் தான் நம்மளால் பார்க்க முடியும். இந்த கட்டுவர்த்தன வழிபாடு அப்படிங்கிறதே நமக்கு மிக பெரும் ஒரு ஆச்சரியமான விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் இங்கு நீண்ட தூர பயணம் புறப்படுறவங்க தங்களுடைய வாகனங்களோடு வந்து முனியப்பனை வணங்கிய பிறகு பயணம் செய்கிறாங்க. தங்களுடன் பாதுகாப்பாக இந்த முனியப்பன் வர்றதாகவும் நம்புகிறாங்க. இந்த சுவாமி எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால் சேலத்தினுடைய காவல் தெய்வமாக விளங்கக்கூடியவரே இவர்தான். அதாவது சேலத்தில் எத்தனையோ தெய்வங்கள் இருந்தாலும் கூட சேலத்தினுடைய மிக பெரும் ஒரு முதன்மையான காவல் தெய்வமாக இந்த வெண்ணங்கொடி முனியப்பன் இருக்காரு அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. பொதுவாக சேலம் மாவட்டத்தை சுற்றிலும் நிறைய ஒரு முனியப்பன் கோவில்கள் இருக்கும். அவர் அங்கெல்லாம் காவல் தெய்வமாக இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். நீங்கள் மேட்டூரில் இருக்கக்கூடிய அணைக்கட்டு முனியப்பனை கூட கேள்விப்பட்டிருப்பீங்க. அவரும் அப்படிதான் ஒரு மிக பெரும் சக்தி வாய்ந்த தெய்வங்களாக அந்த ஊரையே காக்கக்கூடிய தெய்வங்களாக அவங்க இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்போம். நீங்கள் சேலத்தை சார்ந்தவங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு, சேலத்தில் இதே போல் உங்களுக்கும் காவல் தெய்வங்கள் நிறைய தெரியும் அல்லது இந்த மேட்டூர் அணைக்கட்டு முனியப்பன், வெண்ணங்கொடி முனியப்பன் பற்றியெல்லாம் தெரியும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் அவர்களை பற்றிய உங்களுக்கு தெரிந்த கருத்துக்களை கீழே பதிவிடுங்க. கண்டிப்பாக இந்த முனியப்பனுடைய அருள் நம்ம எல்லோருக்கும் கிடைக்கும் அப்படின்னு வேண்டிக்கலாம். சரி, நாம் இங்கே பிரார்த்தனையாக என்னென்ன வேண்டிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம். அதில் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் வேண்டிக்கிறாங்கன்னு பார்த்தோம். அப்படி குழந்தை பாக்கியம் கிடைத்ததுக்கு அப்புறமா தொட்டில் போடுவதோடு பொங்கல் வைத்து வழிபாடு செய்கிறாங்க. அப்படி உங்களுக்கு தெரிந்த உங்களுடைய உறவினர்களோ யாராவது இது போன்ற ஒரு இன்னல்ல, இது போன்ற ஒரு கஷ்டத்தில் இருக்காங்க அப்படின்னா அவர்களுக்கு நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி சொல்லுங்கள். கண்டிப்பாக குழந்தை வரம் கொடுக்கக்கூடியவராக இந்த முனியப்பன் சுவாமி காத்தருள்வார். இவர் கனல் காக்கக்கூடிய வீரக்கண்களும் அருள் ஒளியும் மேனி அழகும் அஞ்சேல் என அபயம் காட்டக்கூடிய அருளழகும் பொங்க விளங்குறாரு அப்படின்னு தான் சொல்லணும். இவரை பற்றி சொல்லும்போது நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. ஆனால் குறிப்பிட்டு 500லிருந்து 1000 வருடங்கள் பழமை வாய்ந்ததா இந்த கோவில் பற்றி சொல்கிறாங்க. சேலம் மாவட்டத்தில் வெண்ணங்கொடி முனியப்பன் அப்படின்னு சொன்னால் யாருக்குமே தெரியாமல் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். சேலம் மாவட்டத்தில் திரும்பிய திசையெல்லாம் முனியப்பனுடைய ராஜ்யமாக இருக்கக்கூடியதாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த மாவட்டத்தில் நிறைய இடங்களில் இந்த முனியப்பனுடைய இந்த சிலைகளையும் அவருடைய காவல் தெய்வமாக அங்கே அந்த ஊரை காக்கக்கூடியதையும் நம்மளால் பார்க்க முடியும். அந்த வகையில் இந்த கோரைப்பல் அழகன், கோழி முட்டை கண்ணழகன், வெட்டருவா மீசை அழகன் கம்பீரமாக சேலத்தினுடைய ராஜாவாக சேலத்தின் மைய பகுதியான ஜாகிர் அம்மாபாளையத்தில் முறுக்கு மீசையோடு கம்பீரமாக இந்த வெண்ணங்கொடி நிழல்ல அமர்ந்து காட்சி கொடுக்கிறார் இந்த முனியப்பன் சுவாமி அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. அந்த வகையில் இவருக்கு நிறைய பெயர் இருக்குது, ரொம்பவே பிரசித்தி பெற்றவர். இப்போ யாராவது ரொம்ப தூரம் பயணம் போகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோவிலில் வந்து நிறுத்தி அவரை வணங்கிட்டு தான் போவாங்க. ஏன் அப்படின்னா கண்டிப்பாக அவர் வந்து நமக்கு காவல் தெய்வமாக நம்ம கூடவே வருவார் என்பது நம்பிக்கை.
இது மட்டும் இல்லாமல் புதிதாக ஒரு வாகனம் வாங்குறாங்க, ஒரு வண்டி ஏதாவது வாங்குறாங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக இவர்கிட்ட வந்து இங்கே ஒரு பூஜை செய்துட்டு போகிறது வழக்கமாக வச்சுருப்பாங்க. அதே போல் இரவு நேரங்களில் இந்த முனியப்பன் சுவாமி அந்த ஊரையே காக்கிறார், அங்கு ஊர்வலமாக வந்து கூட அந்த ஊரை காக்கிறாரு அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலுக்கு அப்படின்னு தல வரலாறாக என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அந்தகாசுரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தேவர்களுக்கு இடையூறு செய்து வந்தாங்களாம். அவர்களிடமிருந்து தங்களை காக்கும்படி அன்னை பராசக்தியை தேவர்கள் வேண்டிக்கிட்டாங்களாம். அந்த அன்னை பராசக்தி அவர்களை காப்பதற்காக காத்தாயம்மன் அப்படிங்கிற பெயரில் தோன்றினாங்களாம். அப்போ லாடமுனி, முத்துமுனி, செம்முனி, வாழ்முனி, கருமுனி, கும்பமுனி, சட்டைமுனி அப்படின்னு 7 புதல்வர்களை உருவாக்கினாங்களாம். அவர்கள் அந்தகாசுரனை அடக்கினாங்களாம். பிறகு முனிகள் அனைவரும் ஒரே வடிவாகி கலியுகத்தில் மக்களை காப்பதற்காக பூமிக்கு வந்தாங்களாம். இவர்களுடைய அம்சமாக விளங்குபவர் தான் இந்த முனியப்பன் அப்படின்னு சொல்லலாம். இப்படி இந்த முனியப்பனை பற்றி சொல்லப்போனால் நிறைய விஷயங்கள் நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த சேலத்தில் நிறைய முனியப்பன் கோவில் இருக்குன்னு பார்த்தோம். அதே போல் பூட்டு கோவிலினுடைய அதிசயம் அப்படின்னு கேட்கும்போது அது இன்னமும் பிரம்மாண்டமாக இருக்குங்க. அதாவது பூட்டு கோவிலில் நம்மளுடைய தமிழ்நாட்டில் எவ்வளவோ கோவில்கள் இருக்குது, அதில் ஆச்சரியம் ஒன்றும் பெரிதாக கிடையாது. ஆனால் அது கோவில் அப்படி இந்த கோவில் பற்றி கேட்கும் போதே நமக்கு மிக பெரும் ஆச்சரியத்தை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது புதுசாக என்ன அப்படின்னு பார்க்கும்போது பூட்டு முனியப்பன் கோவிலில் இங்கு இருக்கக்கூடிய ஒரு நிறைய பூட்டுகள் இங்கே தொங்க விடப்பட்டிருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். நாம் பூஜை செய்து வந்தாலோ நம்மளுடைய தீய சக்திகள், பய உணர்வு இவை எல்லாமே நீங்கி போகும் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இங்கே இருக்கக்கூடிய ஒரு ஆச்சரியம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே சேலத்தின் காவல் தெய்வம் அப்படின்னு சொன்னால் நிறைய விஷயங்களை நாம் இப்போ பார்த்தோம். அதில் குறிப்பிட்டு மருதீஸ்வரர் கோவில், முனியப்பன் கோவில், வெண்ணங்கொடி முனியப்பன் அப்படின்னு நிறைய பார்த்தோம். வாய்க்கு பூட்டு போடக்கூடிய முனியப்பன் சுவாமியும் இருக்கார். அதிலும் பூட்டு முனியப்பன் கோவில் அப்படிங்கிறதே நாம் நினைத்த காரியத்தால் நிறைவேற்ற தருவார் அப்படிங்கிறது சொல்லலாம். அதாவது இந்த கோவிலில் பக்தர்கள் அதிக அளவில் சென்று நம்ம வழிபடுறதை நம்மளால் பார்க்க முடியும். வெளியில் பார்த்தோம் அப்படின்னா பக்தர்கள் மனதுக்குள்ளே ஒரு வேண்டுதல் வைத்துக்கொண்டு பூட்டை காணிக்கையாக வைக்கிறாங்க. அந்த கோரிக்கைகள் நிறைவேறியதும் அந்த பூட்டை சாவியை திறந்து அந்த சாவியை அங்கே இருக்கக்கூடிய ஒரு தொட்டியில் போட்டுறாங்களாம். அன்று முதல் பக்தர்கள் கூட்டம் கூட்டமாக கோவிலுக்கு வந்து பூட்டு போட்டால் பிரச்சனைகள் தீர்ந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு அனைவருமே அங்கே போய் இந்த பூட்டு போடுறத ஆரம்பிக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். இந்த பூட்டு முனியப்பன் கோவில் பற்றி நிறைய விஷயங்கள் நாம் ஏற்கனவே பார்த்துருக்கோம். குறிப்பிட்டு இந்த வெண்ணங்கொடி முனியப்பன் எவ்வளவு பிரசித்தி பெற்றிருக்காரோ அதே போல் இந்த பூட்டு முனியப்பன் கோவிலுக்கும் நிறைய பக்தர்கள் வந்து வழிபடுறதையும் நம்மளால் பார்க்க முடியும். இப்படி நம்மளுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றக்கூடியவர்களாக இந்த காவல் தெய்வங்கள் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது.
என்ன நண்பர்களே, நாம் இப்போது சேலத்தில் இருக்கக்கூடிய ஆச்சரியமான முனியப்பன் சுவாமி கோவில்களை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.